இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் பிரதமராக ஷேக் ஹசினா தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வந்தது. இவர் அவாமி லீக் கட்சியை சார்ந்தவராவார். பாகிஸ்தானுடனான போரில் ஈடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை கொண்டுவர ஷேக் ஹசினா தலைமையிலான அரசு முடிவு செய்தது. எனினும் இது ஆளும் அவாமி லீக் கட்சியினருக்கே சாதகமானது எனவும் பொதுமக்களுக்கு எதிரானது எனவும் கூறப்பட்டது. இதனை எதிர்த்து கடந்த ஜூலை மாதம் மாணவர்கள் நாடு முழுவதும் போராட்டங்களில் குதித்தனர். தலைநகர் டாக்கா உட்பட பல்வேறு இடங்களிலும் மாணவர்கள் நடத்திய போராட்டங்களில் வன்முறை வெடித்தது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு மாணவர் அமைப்புகளுக்கு ஷேக் ஹசினா கடந்த 2ஆம் தேதி அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் இந்த விவகாரத்தில் பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என மறுப்பு தெரிவித்த மாணவர் அமைப்பினர் மீண்டும் போராட்டங்களில் தீவிரமாக ஈடுபட்டனர். தலைநகர் டாக்காவில் கூடிய 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஷேக் ஹசினா பதவி விலக வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இதில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மீண்டும் மோதல் வெடித்தது. இது பெரும் வன்முறையாக மாறி ஒரே நாளில் சுமார் 100 பேர் கொல்லப்பட்டனர். உயிரிழந்தவர்களில் 14 பேர் போலீசார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கலவரங்களில் உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை 300 கடந்ததுடன் ஷேக் ஹசினா ராஜினாமா செய்யும் வரை போராட்டத்தில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என போராட்டக் குழுவினர் திட்டவட்டமாக அறிவித்தனர். இந்நிலையில் பல லட்சம் பேர் வன்முறையில் ஈடுபட்டு வருவதால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசினா தனது சகோதரியுடன் விமானத்தில் நாட்டை விட்டு தப்பி சென்றார். இதனை அந்நாட்டின் இராணுவ தலைமை தளபதி உறுதிப்படுத்தியுள்ளார். ஷேக் ஹசினா ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பிய நிலையில் இராணுவம் இடைக்கால அரசை அமைப்பதாக அறிவித்துள்ளது. இதனிடையே வங்கதேசத்தில் இருந்து தப்பிய ஷேக் ஹசினா இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். டாக்காவில் இருந்து புறப்பட்ட அவரது விமானம் திரிபுரா மாநிலத்தின் தலைநகரமான அகர்தலாவில் தரையிறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக கொல்கத்தாவில் தரையிறங்க ஷேக் ஹசீனாவின் விமானத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஷேக் ஹசினா நாட்டை விட்டு தப்பிய நிலையில் சுமார் 4 லட்சத்திற்கும் அதிகமானோர் தலைநகர் டாக்காவின் வீதிகளில் ஆர்ப்பரித்து கொண்டாடி வருகின்றனர். பிரதமர் மாளிகையில் புகுந்து அவர்கள் ஆக்ரோஷமான செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த இராணுவம் களமிறங்கியுள்ளது.